வணக்கங்கள். 8-12-2023 அன்று Camp Fire-ல் துவங்கிய மகிழ்ச்சி அலை, மைசூர் சுற்றுலா, மகிழ்வித்து மகிழ், பிரியா விடைதரும் விழா என்று நம்மை அனைவரையும் மகிழ்ச்சி அலையால் நனைத்து இன்று மன நிறைவுடன் SUBBU NEST EVENT-ல் ஓய வந்திருக்கும் இந்த அழகான வேளையில் உங்கள் அனைவரையும் வரவேற்க உங்கள் முன் வந்துள்ளேன். இதுவரை நாம் பல சிறப்பான பிரியா விடைதரும் விழாக்களை பார்த்திருந்தாலும் அவற்றிலிருந்தெல்லாம் தனித்துவமாக மிளிர்ந்து தான் செய்யும் செயல்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழும் விதத்தில் இந்த நிகழ்ச்சியை மாற்றி பிரியா விடைதரும் விழாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக மாற்றிய எங்கள் தலைமை ஆசிரியரும் வாழ்த்து மடல் வல்லுநருமான திரு மதிமாறன் சார் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு என் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். எங்கள் பள்ளியின் தலைமை எவ்வாறோ அவ்வாறே நாங்களும் என்று அன்று முதல் இன்று வரை நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் நிரூபித்துக் கொண்டே இருக்கும் இருபால் ஆசிரியர்களையும் அலுவலக நண்பர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு மிக மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கும் முன்னாள் தலைமை ஆசிரியர்களையும் ஆசிரியர்களையும் திருமதி செல்வி ஆசிரியை அவர்களின் அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வருகை புரிந்திருக்கும் அவரது நண்பர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த 18 ஆண்டு காலமாக தம் துணைவியாரை அன்புடனும் பாசத்துடனும் முகம் சற்றும் சுளிக்காமல் மிகவும் அரவணைப்புடன் எங்கள் பள்ளிக்கு பத்திரமாக இன்று காலை வரை அனுப்பி வைத்து மிக மகிழ்ச்சியுடன் இங்கு அமர்ந்திருக்கும் திரு ரவிசார் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் ரவிசார் அவர்களின் குடும்பத்தாரையும் அவர்களின் சுற்றத்தார் அவர்களையும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் ஒருமுறை கூட வருக வருக என வரவேற்றுக் கொண்டு என் வரவேற்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.